ஒரு முப்பது வருஷமாக வேலை செய்கிறேன் சார். நல்லா சுத்தமான பால் கோவா அடிக்கிறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோவுக்கு மேலே தயார் பண்ணுறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு இரநூறு கிலோ தயார் பண்ணுவோம். எங்கே இருக்கிற ஜனமும் வந்து ஆர்ட்ரு பண்ணுறாங்க இங்கே.
ஏன்னா நம்ம ஆற்காட்லேயே ரொம்ப ஃபேமஸான அய்யர் பால் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நம்ம அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இது எங்கே இருக்குன்னு சொல்லி. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பியூரான பால்கோவா. அப்புறம் பாருங்கள், இங்கேயே மெனு நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஸ்வீட் கோவா ஆகட்டும், ஸ்வீட் இல்லாத கோவா ஆகட்டும், அனைத்துமே ரொம்ப டேஸ்ட்டாக இன்னைக்கு தேதியில் தரமாக வச்சுருக்காங்க.
சுற்றி இருக்கிற எல்லா ஊரும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு எங்ககிட்ட ரொம்ப பியூராக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காட்லேயே ரொம்ப ஃபேமஸான அய்யர் பால் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நம்ம அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இது எங்கே இருக்குன்னு சொல்லி. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பியூரான பால்கோவா. அப்புறம் பாருங்கள், இங்கேயே மெனு நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். பால்கோவா, தயிர், நெய், ஊத்துக்குளி வெண்ணெய், பால்கோவா, சர்க்கரை இல்லாத பால்கோவா அப்படின்னு சொல்லி எல்லாமே இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, ஓகே, இப்போ மேரேஜுக்கு எதனா ஒரு ஆர்டர் அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் கூட இவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இருக்குது, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் கேட்கலாம் வாங்க. இப்போயே காலையில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கூட்டம் உள்ளே நிறைய பேர் நின்றுட்டே இருக்காங்க ஆர்டர்ஸ்க்காக. நம்ம உள்ளே போய் கேட்டு பார்க்கலாம் என்னென்ன இருக்குது, எப்படி பண்ணுறீங்க, மேனுஃபேக்சரிங் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் ராஜேந்திரன். கலையிலேருந்து வந்து வேலை செய்கிறேங்க. ஒரு முப்பது வருஷமாக வேலை செய்கிறேன் சார். நல்லா சுத்தமான பால் கோவா அடிக்கிறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோவுக்கு மேலே தயார் பண்ணுறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு இரநூறு கிலோ தயார் பண்ணுவோம். ஒயிட் கோவா எல்லாம் கல்யாணத்துக்கு ஆர்ட்ரு பண்ணுறாங்க. நூறு கிலோ ஐம்பது கிலோ ஆர்ட்ரு பண்ணுறாங்க. வந்து மக்கள் நல்லா வாங்கின்னு போகிறாங்க. எங்கே இருக்கிற ஜனமும் வந்து ஆர்ட்ரு பண்ணுறாங்க. இங்கே நல்லா சுத்தமாக இருக்கும். நிறைய மக்கள் வாங்குறது ஒயிட் கோவா தான். அப்புறம் வீட்டுக்கு ஸ்வீட் கோவா வாங்கின்னு போகிறாங்க, தயிர் வாங்குறாங்க. நெய் சுத்தமாக இருக்கும். வெண்ணெய், பால், மோர், தயிர், பால் கோவா, ஒயிட் கோவா, நெய் கோவா எல்லாமே சுத்தமாக நல்லா நாங்களே தயார் பண்ணுறோம். நல்லா பசும்பால்லே தயார் பண்ணுறோம். நாங்களே நேரில் தயார் பண்ணுறோம். வந்து நீங்களே பார்த்து வாங்கின்னு போகலாம். எதுவும் கெமிக்கல்லாம் போடுறதே கிடையாது. எந்த கெமிக்கலுமே போட மாட்டோம். இங்கே நிறைய பேர் வந்து வாங்கின்னு போகிறாங்க. நீங்களே வந்து வாங்குங்க, நல்லா அருமையாக கிடைக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்ட்ரு வீட்டுக்கே எடுத்தாந்து கொடுப்பாங்க. கடை லீவே கிடையாது. எந்த நேரமும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமெல்லாம் லீவே கிடையாது. எந்த நேரமும் உண்டு. வந்து வாங்குங்க சார், உங்களுக்கு நல்லா பிடிக்கும். எல்லாமே நல்லா சுத்தமான சரக்கு, நல்லா ஒரிஜினல் சரக்கு, நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நீங்கள் வந்து வாங்கலாம் தைரியமாக.
என் பேர் வந்து அன்புங்க. நானும் ஆற்காடு தான். இந்த ஐயரு பால் டிப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வருஷமாக நல்ல திறமையோட தரமோட சில விஷயம்லாம் அருமையாக பண்ணி தராங்க. ஒரு காலத்துலலாம் வந்து நாம் வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தது. இப்போலாம் நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களே மண்டபத்தை தேடி தந்து கொடுத்துட்டு போகிற அளவுக்கு இருக்குது. நெய் ஆகட்டும், சுகர் இல்லாத கோவாகட்டும், சுகர் இல்லாத கோவாகட்டும், ப்ளஸ் வேறு என்ன உனக்கு தேவைப்படுது, என்னால் என்னென்னலாம் செய்ய முடியும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அனைத்தும் அனைத்தும் செய்ய தர அளவுக்கு அவங்க தரமாக இருக்காங்க. இன்னைக்கு தேதி வரலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வருஷமாக அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு காலத்தையாவது நம்ம சொன்ன இப்போ தான் முதல்ல சொன்னேனே, நம்ம வந்து வாங்கி போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு ஃபோனில் சொல்லி கூகுள் பேயில் பணம் அனுப்பிச்சா போதும், அவங்களே நேராக டெலிவரி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு தேதியில் தரமாக வச்சுருக்காங்க. அதாவது வந்து ஸ்வீட் கோவா ஆகட்டும், ஸ்வீட் இல்லாத கோவா ஆகட்டும், அனைத்துமே ரொம்ப டேஸ்ட்டாக நீங்கள் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் அதிகமாக பெட்டராகவே கிடைக்கும்.
அடியன் பேர் ஜெகநாதன், ஆற்காடு சொந்த மண். நம்ம ஐயர் பால் பண்ணைக்கு வந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வந்துகிட்ருக்கேன். பாலும் சரி, எல்லாமே இந்த பால்கோவா, தயிர் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இத்தனை ஆண்டு காலம் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம், எந்த குறையும் இல்லை. எல்லாமே நல்லா சுவையாகவும் இருக்கும், எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நல்ல முறையாக இருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள், வந்து வாங்குங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி இருந்தும் இருந்திருக்கு, தாத்தாங்க காலத்துலேருந்து இருந்திருக்கு. நான் வந்து போகிறதுனால நான் என்னுடைய ஆண்டு காலத்தை வச்சு தான் நான் சொல்ல முடியுங்க. பால், தயிர் அம்மா வந்து சொல்லி அனுப்புவாங்க. அம்மா அம்மா சொல்லுவாங்க, இதுமாதிரி ஐயர் கடையில் போய் வாங்கிட்டு வந்து. நானும் அங்கேருந்து நான் எனக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து வந்து வாங்கிட்டு போவேன். சுவையாக இருக்கும். இப்போவும் வந்துட்டுருக்கேன். நிறைய கடைங்க இருக்குது, இருந்தாலும் நமக்கு வந்து மானசீகமாகவும் சரி, நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுனால இங்கே அந்த சுவையை நம்மளால் விட முடியல. கரெக்டாக நம்மளுக்கு ரேட்டும் கட்டுப்படி ஆகுது. வெளியே என்ன ரேட்டோ அது அவங்களுடைய பிஸ்னஸ். இங்கே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தா பால்கோவா. பாலும் அதேமாதிரி வாங்கி போய் காய்ச்சா அந்த திட இதுலேயே இருக்கும். மற்ற கவர் பாலுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும்.
ஹாய், என் பேர் சஞ்சய். நாங்கள் ஆற்காட்லேருந்து பேசுகிறோம். இது ஐயர் பால் பண்ணன்ற கம்பெனி. நாங்கள் வந்து டெய்ரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி. நியர்லி ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து எங்கள் தாத்தா அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே நாங்கள் ஆற்காட்டில் ஃபார்ட்டி இயர்ஸாக இருக்கோம். நான் சென்னையில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு இப்போ நான் தான் அது பார்த்துட்ருக்கேன். எங்ககிட்ட ஸ்பெஷல் ஐட்டமே பால்கோவா. நாங்கள் வந்து பால்லாம் வர வச்சு, கிராமத்துலேருந்து பால் வர வச்சு, தயிர், பால், பால்கோவா, நெய், வெண்ணெய் எல்லாமே நாங்களே இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி இது சுற்றி இருக்கிற எல்லா லொக்காலிட்டிக்கும் சப்ளை பண்ணுறோம். எங்ககிட்ட ஃபேமஸே பார்த்தீங்கன்னா பால்கோவா தான். எங்கள் தாத்தா அஞ்சு பேர் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த பால்கோவாலாம் சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு வந்து நம்ம வெறும் வாங்கி விற்கணும், நம்மளே ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணலான்ட்டு மதுரையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு ஊரில் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆற்காட்டில் வந்தாங்க. இப்போது ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு இந்த லொக்காலிட்டி வந்து. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. என் தாத்தா எல்லாமே ஒரு த்ரீ ஃபோர் பிரதர்ஸ் சேர்ந்து ரன் பண்ணிட்டு இருந்த கம்பெனி. அதுக்கப்புறம் ஏஜ் ஃபேக்டர்னால ஒரு ஒருத்தங்க இதாகி இப்போது வந்து இந்த பிஸ்னஸை நான் தான் டேக் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா இங்கே வெறும் சேல்ஸ் மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஆர்டர்ஸ்லாம் கூட நாங்கள் எடுக்கிறோம். இப்போ மேரேஜ்க்கு தேவையான பால், தயிர், நெய், பன்னீர், வெண்ணெய் இது எல்லாமே தேவைப்படும். அதுக்கெல்லாமே நாங்கள் பல்காக சப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும், நாங்களே மண்டபத்தில் டெலிவரி பண்ணுவோம். வீட்டுக்கு வேணும்னா கூட நாங்களே டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். இது எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான். பால் ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் எங்கள் கிட்டே வரும். அதை வச்சு நாங்கள் டெய்லி அன்னன்னைக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணுவோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கேர்டு, பால்கோவா ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜிஸ் பால்கோவா ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கீலாம் வந்து எங்கள் கிட்ட ரொம்ப ஃபேமஸ். இப்போது இந்த ஐயப்பன் சீசன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லா ஊரும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு எங்ககிட்ட ரொம்ப பியூராக இருக்கும். மற்ற இடத்தெல்லாம் பா இந்த மணல் மணலாக இருக்கும் நெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது நீங்கள் எங்ககிட்ட ஃபீல் பண்ணலாம். எங்ககிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் அந்த ப்ராடக்ட்டோட பெஸ்ட் நீங்கள் எங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். நாம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடமே நான் காமிக்கிறேன். இங்கே தான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணுவோம். தயிர், பால், பால்கோவா எல்லாமே. பால்கோவாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேர்ட்டி கேஜிஸ் கிட்ட ரெடி பண்ணுவோம். மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் வந்தீங்கன்னா இங்கே ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதை லைவாகவே வந்து பார்க்கலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சூடாக பால்கோவா ரெடியாகும். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வா வாங்கிக்கோங்க. நீங்களே வந்து சாப்பிட்டுட்டு நீங்களே ஒரு நல்ல ஃபீட்பேக் தான் கொடுப்பீங்க. அதே மாதிரி கடை வந்து எல்லா நாளுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஒர்க்கிங் தான். ஒர்க்கிங் டைம் காலையில் நாலு மணிக்கே ஓப்பன் பண்ணிவிடுவோம். நைட் எயிட் ஓ கிளாக் வரையும் இருக்கும். கண்டினியூஸாக மார்னிங் ஃபோர் டு எயிட் இருக்கும். எந்த நாளுமே லீவ் கிடையாது. இது வரையும் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸாக இருக்குது, ஒரு நாளுமே லீவ் விட்டதே கிடையாது. இயர்லி ஃபுல் டே ஒர்க்கிங் தான். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இது arcot அன்னை சாரதா ஸ்கூல் பக்கத்துலேயே கலவை ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த மெயின் ரோடு வந்துட்டிங்கன்னா நீங்கள் அங்கே யார் கேட்டாலுமே சொல்லிவிடுவாங்க. நான் என்னோடய ஃபோன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வீட்டுக்கு தேவையான நெய், பால், தயிர் வேணுன்னா சொல்லுங்கள், நாங்களே டெலிவரி பண்ணிவிடுவோம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், மேரேஜ், என்ன ஃபங்க்ஷன்னாலும் சொன்னீங்கன்னா நாங்களே எல்லாமே சப்ளை பண்ணுறோம். நம்ம எவ்வளோ பல்காக வேணால் நம்மளால் டெலிவரி பண்ண முடியும். Thank you, நன்றி.